Praise Lord. Welcome to Hearts of Light and Mercy channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் புனித அந்தோனியார் என் வீட்டில் செய்த அதிசயத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அவர் என் வீட்டில் என்ன அதிசயம் செஞ்சாருன்றதை பற்றி உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம மாதாவை வாழ்த்துவோம். என்னோட சேர்ந்து நீங்களும் மாதாவை வாழ்த்துங்க. அருள் நிறைந்த மரியாயை வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசீர் பெற்றவர் நீரே, உம்முடைய திருவயிற்றில் கனியாகிய இயேசுவும் ஆசீர் பெற்றவரே. புனித மரியாயே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அந்தோனியார் எனக்கு நிறைய அற்புதத்தை செஞ்சுட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கார். எனக்கு இவரையும் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இவருடைய பேரையும் என்னுடைய பேரில் நான் ஆட் பண்ணிட்டேன். சஞ்சய் ஜோயல் ஆண்டனின்றது தான் என்னுடைய முழு நேம். இவர் பேர் என் பேர் பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பேரை நான் ஆட் பண்ணேன். அப்படி எனக்கு வந்து அந்தோனியாரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்தோனியார் எனக்கு 2 மிராக்களை வந்து உடனே வேண்டி ஒரு நாள் 2 நாள், இந்த 2 நாளுக்குள்ளேயே அவர் எனக்கு செஞ்ச ஒரு அற்புதத்தை பற்றி தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். அவர் நிறைய அற்புதத்தை எனக்கு செஞ்சுருக்காரு. ஆனால் அதில் இந்த 2 அற்புதம் வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப அவர் வந்து உணர்ந்து அவர்கிட்ட நான் ரொம்ப பக்தியாக கேட்ட ஒரு விஷயத்தை அவர் கண்டிப்பாக அவர் எனக்கு செய்வார் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் வேண்டின ஒரு விஷயத்த அவர் வந்து எனக்கு ஒரு 2 டேஸ்லேயே அதை வந்து 2 மிராக்களையும் 2 டேஸ் கரெக்டாக அந்த 2 டேஸில் எனக்கு வந்து நிகழ்த்தி கொடுத்தாரு. அதனால இந்த 2 மிராக்கள் வந்து எனக்கு ரொம்ப ஒரு க்ளோஸான ஒரு எப்படி சொல்கிறது, அவரை உணர்ந்த ஒரு ரொம்ப உணர்ந்த ஒரு அற்புதமாக பார்க்குறேன். நிறைய அற்புதங்களை நடத்தியிருக்காரு, அவரை உணர்வேன். அதில் இந்த 2 விஷயம் வந்து ரொம்ப பெரிய ஒரு மிராக்கலாக தான் நான் பார்க்குறேன். ஒன்று வந்து என் வீட்டில் இருக்கக்கூடிய பாட்டிமா, அதாவது என்னோடய அம்மம்மா, அவங்களுக்கு வந்து ஆல்ரெடி பெரிய ஒரு ஆப்ரேஷன்ஸ் ஒன்று பண்ணி அவங்களுக்கு நிறைய அந்த பிளட்டுலாம் எடுத்து நிறைய அவங்களுக்கு இன்ஜெக்ஷன்ஸ் அதெல்லாம் போட்டு நிறைய வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என் வீட்டில் இருக்க அம்மம்மா உடம்பு முடியாமல் ரொம்ப வந்து உடல் சோர்வு அடைந்து ரொம்ப நிறைய வேதனையும் கஷ்டமும் பட்டாங்க. அப்போது இதெல்லாம் ஓரளவுக்கு க்யூர் ஆகி எல்லாம் பண்ணிவிட்டு அவங்க வீடு திரும்பினாங்க. வீட்டுக்கு திரும்பினதுக்கு பிறகு அந்த ரத்தம் எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த ஊசி நிறைய குத்தி அந்த ரத்தம்லாம் எடுத்திருப்பாங்க. அந்த ரத்தம் எடுத்து அந்த இடத்துல வந்து நிறைய கருப்பாக அந்த இடமே வந்து கருப்பு கருப்பாக அந்த ஏதோ சம்திங் தோலெல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய அந்த உள்ளங்கையில் வந்து ரொம்ப நிறைய எப்படி சொல்கிறது, நிறைய பிளட்டு போனால் எப்படி நம்மளுக்கு அந்த கையெல்லாம் ஒரு மாதிரி சுருங்கிடுமோ அந்த மாதிரி சுருங்கி அவங்களுக்கு அந்த கை உள்ளங்கை உள்ள வந்து கட்டி மாதிரி ஒரு உருண்டையாக இருந்தது. அது என்ன அது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பயந்துகிட்டே இருந்தோம். அவங்களும் வந்து எல்லாமே பண்ணி விட்டுட்டாங்க. அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாளுக்கு நாள் அந்த அவங்களுக்கு வேலை செய்ய முடியாமல் அந்த வலி வந்து ரொம்ப பெருசாகிட்டே போயிட்டு இருந்தது. சரி ஓகே நம்ம போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு ரெகுலராக அந்த ஒரு டாக்டர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி செக் பண்ணாங்க. அந்த கையில் என்னன்னு பார்க்குறப்போ அது லைட் ஏதோ ஒரு லேசாக இருக்கிற ஒரு கட்டி தான், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, அதுவாக போயிடும். ஆனால் அது வந்து உங்களுக்கு போகிற மாதிரி அந்த ஸ்டேஜ் தெரியல. ஆனால் இது இப்போ என்ன பண்ணணும்னா நம்ம வந்து கத்தி வச்சு அதை நம்ம கீறி அதை வந்து ஆப்ரேட் பண்ணி தான் அதை எடுக்கிற மாதிரி இருக்கும். உங்களுக்கு தெம்பாக நீங்கள் இருந்தீங்கன்னா அதை நாங்கள் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி சொல்லிட்டாங்க. இப்போ தான் அவ்வளோ ஒரு ஆப்ரேஷன்ஸ்லாம் நடந்து முடிஞ்சு க்யூர் ஆகி வந்த ஸ்டேஜில் திருப்பி இந்த மாதிரி கத்தி உடம்புல படணுமா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமும் அவங்களுக்கு ட்ரிப்ஸு அதெல்லாம் ஏற்றி அந்த ஊசி குத்துற அளவுக்கு அவங்களுக்கு தெம்பும் கிடையாது, எதுவும் பண்ணவும் முடியாது. அதனாலேயே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பதறிட்டும் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை, நம்மளுக்கு சரியாயிடணுன்ற ஒரு நம்பிக்கை வேண்டிக்கிட்டும் இருந்தாங்க கடவுளை. அப்போது எனக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு நான் ஆளாயிட்டேன். Because நான் இப்போ அவங்கள வந்து அப்படி நான் பார்த்தது கிடையாது. அந்த நேரத்தில் நான் அவங்கள பார்க்கும்போது எனக்கும் மனசு கஷ்டமாக இருந்தது. திரும்பி திரும்பி அடுத்தடுத்து வந்து சாத்தானவன் எங்களுக்கு சோதனை கொடுத்துட்டே இருந்த நேரத்துலையும் நாங்கள் நம்பிக்கையாக வந்து கடவுளை நம்பினோம். அப்போது அந்த நேரத்தில் வந்து அந்தோனியார் கிட்ட வந்து நான் ஒரு சின்ன ஜெபம் தான். நான் வந்து அவர்கிட்ட போய் நான் வந்து முழு நேரமும் பல மணி நேரமும் ஒரு நம்பிக்கை இருந்தால் போதுன்றதை இதுலேயே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அவர்கிட்ட போய் நான் வந்து பல மணி நேரமோன்னு சொல்லிட்டு ஜெபிக்கலை, எதுவும் பண்ணலை. ஜஸ்ட்டு அதை அவரை நினச்சி இதுதான் நம்ம மனசில் இருக்கக்கூடிய வேண்டுதல் வந்து எப்பவுமே கடவுள் கேட்பாங்க, எப்போவுமே நம்மளுக்காக வந்து நம்மளுடைய ப்ரேயருக்காக காத்திருப்பாங்கன்றது இதுலேருந்து நான் ரொம்ப உணர்ந்துட்டேன். ஜஸ்ட்டு அந்த அவங்க வந்து வேதனைப்பட்டுட்டு இருந்தாங்க, அழுதுட்டு இருந்தாங்க. அப்போது வந்து நான் அவங்கள பார்த்துட்டு கஷ்டப்பட்டு ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் ஜஸ்ட் கண்ணை மூடி அவங்க கையை அதை கட்டி மேலே கையை வச்சு ஒரு அந்தோனியார்கிட்ட வேண்டிக்கிட்டேன். அந்தோனியாரே, இந்த கையில் இருக்கக்கூடியது கத்தியே இனி படாமல் அதுவாக மறைஞ்சிடணும், அது இருக்கிற தடையுமே தெரியக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்து வேண்டினேன். அந்த ஒரு சின்ன ஜெபந்தான். அதுக்கப்புறம் நைட்டு வந்து ரெகுலராக ப்ரே பண்ணுறப்போ அந்த ஒரு காரியத்தை குறித்து ஜஸ்ட் ஒரு செகண்ட் அந்தோனியார்கிட்ட நான் சொல்லிவிடுவேன். அந்தோனியாரே, நான் வேண்டின மாதிரி நான் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் வந்து நான்வெஜ் எடுத்துக்க மாட்டேன்ப்பா, அந்த ஒரு கையில் இருக்கிற அந்த கட்டியை ஒன்றுமில்லாமல் ஆக்குங்க, அது ஒன்றுமே இல்லாமல் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜஸ்ட் ஒரு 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 5 மினிட்ஸ் அந்த மாதிரி ப்ரே பண்ணிவிட்டு தூங்க போயிடுவேன். தூங்க போயிட்டு அதுக்கப்புறம் வந்து இதுவே இந்த 2 டேஸ் ரெகுலராக நான் வந்து அவ்வளோ நான் வந்து உருக்கமாக வந்து நான் உக்காந்து அதுக்குன்னு நான் வந்து பண்ணக்கூட இல்லை. நான் அந்த ஒரு மனசில் நினச்சி நான் வந்து ஒரு நிமிஷம் அவரை நம்பிக்கையாக மனசில் நினச்சி உண்மையாக அது ஒரு நம்பிக்கையோடு ப்ரே பண்ணேன். 2 நாள் கழித்து பாட்டியே வந்து அந்த கையை காமிச்சாங்க. அந்த கையில் இருக்கிற அந்த ஒன்றுமே அந்த அந்த கட்டி வந்து ஒன்றுமே இல்லாமல் போயிடுச்சு. அந்த ஒரு அது ஒரு மிராக்கல் வந்து. அதனால தான் அவரை கோடி அற்புதர்னு சொல்கிறாங்க. நம்மளுடைய ப்ரேயரை உடனே உடனே கேட்டு அதுக்கான பதிலை நம்மளுக்காக என்றும் மன்றாடி அது நம்மளுக்கு வந்து மிராக்கல் செஞ்சு கொடுத்துட்றாரு, மிராக்கல் பண்ணிடுறாரு அந்தோனியார். இதே போல் நிறைய மிராக்கல் எனக்கு செஞ்சிருக்காரு. ஆனால் இந்த ஒரு மிராக்கல் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. 2 நாளில் அவங்க பாட்டி கையில் நான் தொட்டு பார்க்கும்போது அது அந்த ஒரு கட்டி இருந்தது, அந்த ஒரு உருண்டையாக இருந்தது, அது உள்ளே ஏதோ இருந்தது மாதிரியே அந்த தடையுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அது மாதிரி இல்லையே சொல்லிட்டு ரெகுலராக செக்கப்புக்கு போகிற மாதிரி போயிட்டு டாக்டர்கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க, டாக்டர் இதில் ஒன்றும் இல்லை பாருங்கன்னு சொல்லிட்டு ஸ்கேன் எழுதி கொடுத்துருந்தாங்க. ஸ்கேன் எழுதி அம்மா பார்க்கும்போது ஸ்கேனில் வந்து அந்த மாதிரி அதான் ஸ்கேனில் வந்து அது வந்த அந்த மாதிரி ஒரு கட்டி உருவானதுக்கான தடையுமே இல்லாத மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க டாக்டர். இது ஒரு மிராக்கல் அந்தோனியார் எனக்கு வந்து நடத்தி கொடுத்தது. அதனாலே கரெக்டாக செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் நான்வெஜ்ஜை எப்போவுமே எடுத்துக்கவே மாட்டேன். அவர் கண்டிப்பாக ஏதாவது நான் தவறு ஏதாவது நம்மளை மீறி நம்ம வந்து தவறையாக ஏதாவது சாப்பிட போனாலும் அது டக்குன்னு நம்மளுக்கு உணர்த்துவார் அந்தோனியார், நம்மளை வேண்டிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு. அதனாலே எனக்கு கரெக்டாக சந்தோஷமாக அந்த செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை வந்து நான் வந்து அவருக்கு அது இதை நினச்சி ஒரு நன்றி சொல்லுவேன். எனக்கு நிறைய செஞ்ச அற்புதத்தை நினச்சி நன்றி சொல்லுவேன். இதையும் சேர்த்து அவருக்கு நன்றி சொல்லிவிட்டு செவ்வாய்க்கிழமையில அவருக்காக ரொம்ப உருக்கமாக அவர்கிட்ட ப்ரே பண்ணுவேன். இது ஒரு மிராக்கல் அந்தோனியார் எனக்கு நடத்தினது, எங்கள் வீட்டில் எனக்கு பண்ணது. இன்னொன்று ஒன்று, என்னுடைய தனிப்பட்ட எனக்காக அந்தோனியார் வந்து செஞ்ச ஒரு அற்புதம் சொல்லுவேன். ஏன்னா காலேஜில் வந்து என்னுடைய டாக்குமெண்ட்ஸ் வந்து கேட்டிருந்தாங்க. என்னுடைய ஓன் டாக்குமெண்ட்ஸ் நான் எப்போவுமே கரெக்டாக அதை ஃபைல் பண்ணி வச்சுருப்பேன். என்னுடைய கரெக்டாக என்னுடைய டீட்டெயில்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டாக்குமெண்ட்ஸ் நிறைய பண்ணி வச்சுருப்பேன். அன்றைய தினத்தில் ஒரு மெயினான ஒரு டாக்குமெண்ட் வந்து அதான் ஆதார் கார்டு சம்திங் சொல்லுவாங்களே அந்த மாதிரி ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து எனக்கு காணா போயிடுச்சு. காணா போயிடுச்சுன்னா தான் காணாமல் போன பொருளுக்கு பாதுகாவலர் அந்தோனியார்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அது நான் தேடி தேடுன்னு தேடுறாங்க, வீட்லேயும் தேடுறாங்க, நானும் தேடுறேன். ஆல்ரெடி நான் கரெக்டாக எனக்கு ஞாபகம் இருக்குது, நான் அந்த ஃபைலில் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபைலையை தேடி தேடி ஒரு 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 5 வாட்டிக்கு மேலேயே அந்த ஃபைலை நான் தேடி பார்த்துருப்பேன். ஒவ்வொன்றா தேடி பார்த்துருப்பேன். அந்த அதாவது நான் தேடுறது அது இருக்கவே இருக்காது அந்த ஒரு பேப்பர். ஆனால் அதையும் உத்து பார்ப்பேன், அதுவாக தான் இருக்குமோன்னு சொல்லிட்டு அதுலேயும் தேடி தேடி பார்த்து ஒன்றுமே கிடைக்கல. எல்லாரும் வீட்டில் வந்து ஒரே பரபரப்பாக இருக்காங்க. அந்த ஒரு டீட்டெயில் இருந்தால் தானே நீ வந்து அப்ளை பண்ண முடியும், காலேஜில் ஒரு ஃபீஸ் அப்ளை பண்ண முடியும், அது பண்ண முடியும்னு சொல்லிட்டு அதுக்கான டீட்டெயில்ஸ் தேடிட்டே இருக்காங்க. எனக்கும் அது கிடைக்கவே இல்லை. அப்போது டக்குன்னு அந்தோனியார் ஞாபகம் வந்தார்.
உக்காந்து இந்த மாதிரி ஒரு ப்ரே பண்ணேன். அந்தோனியாரே, எனக்கு இந்த முக்கியமான டாக்குமெண்ட்ப்பா, அது எங்கே வச்சேன்னு எனக்கு சரியாக ஞாபகமும் இல்லை. ஆனால் நான் வச்ச இடத்துல வந்து நான் பார்த்துருக்கேன், ஆனால் எனக்கு தெரியல. அது எனக்கு தெரியலையா, நான் மறந்துட்டேன்னா எனக்கு தெரியல அந்தோனியாரே, ஆனால் நீங்கள் கண்டிப்பாக அதை எனக்கு தேடி கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் அதே அந்த நேரத்தில் சும்மா கண்ணை மூடி அவர்கிட்ட அது சொன்னது தான். சொல்லிவிட்டு மீதி இருக்கிற மிச்சம் இருக்கிற கிடச்ச டாக்குமெண்ட்ஸ்லாம் போயிட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வரத்துக்குள்ளே அம்மா வந்து அந்த காணாமல் போன என்னுடைய மெயின் டாக்குமெண்ட்டை வந்து எடுத்து காட்டுறாங்க. இது இருக்குது பாரு, இங்கே தாண்டா இருக்குது, ஃபைலில் தாண்டா வச்சுருக்கேன், அது என்னடா இவ்வளோ தேடுற அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு வந்து ஒரு எப்படி சொல்கிறது, நான் அப்போ கூட வந்து இப்படி தான் நினச்சேன், ஒரு வேளை நான் பார்க்கலையோ அது பண்ண. ஏன்னா அந்த கரெக்டாக நான் பார்க்கும்போது அந்த ஃபைலில் அது இல்லவே இல்லை. அப்புறம் இங்கே தாண்டா இருந்தது, இந்த ஃபைலில் தாண்டா இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க தேடி கொடுத்தாங்க. நான் ஒரு 5 வாட்டிக்கு மேலே அந்த ஃபைலில் தேடி அது இல்லவே இல்லை. ஆனால் அது எப்படி அந்த ஃபைல்குள்ளே வந்தது அப்படி இதுன்னு சொல்லிட்டு வீட்டில் இதை பற்றி சொன்னால் வீட்டில் வந்து இது வந்து கோ இன்சிடென்ட்டுன்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் எனக்கு வந்து அது தேடி பார்த்து நான் இது வந்து நீங்கள் நம்பணும் அப்படின்றதுக்காக தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது எனக்கு உண்மையிலே நடந்தது, எனக்கு மட்டும்தான் அது தெரியும். ஏன்னா அது பார்க்கும்போது அதில் ஒன்றுமே இல்லை. நான் பார்க்கும்போது அந்த டாக்குமெண்ட்டே இல்லை. நான் தெளிவாக சொல்லுவேன், நான் சரியாக பார்க்காம போனேன். நான் பார்த்தேன், அதில் ஒன்றுமே இல்லை. ஆனால் அதை தேடி அது வந்து அந்தோனியார் கிட்ட வேண்டினதுக்கப்புறம் அந்த ஃபைல்லையே தான் அது இருந்திருக்கு. அது எடுத்து இந்த அவனோட மெயினான டாக்குமெண்ட்னு சொல்லி என்கிட்ட கொடுத்தாங்க. அந்த நேரத்துலேயும் அந்தோனியார் நினச்சி ஒரு வேண்டுதல் வந்து நிறைவேறிச்சு அந்தோனியார்கிட்ட வேண்டி. ஸோ இதுதான் எனக்கு அவர் பண்ண இரண்டாவது மிராக்கல். ஏன்னா அந்த ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு தான் நான் அடுத்தடுத்து காலேஜில் இருக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் மூவ் பண்ணணும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ்க்கு எனக்கு கிடைக்க வச்சதுக்காக அந்தோனியாருக்கு அன்றைக்கி நன்றி சொல்லி அதை ஒரு அற்புதமாக எடுத்துக்கிட்டேன். இது போல் நிறைய அற்புதம் வந்து அந்தோனியார் வந்து எனக்கு வந்து நிறைய செஞ்சுருக்காரு. அவர் இன்னும் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கிறாரு. இன்னும் நிறைய நான் எந்த விஷயமா அது காணா போச்சுன்னு அந்தோனியார் கிட்ட தான் நான் முதல்ல வேண்டும். ஏன்னா அவர் காணாமல் போன பொருளுக்கு பாதுகாவலர்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நம்ம நம்ம வேண்டுதல்களை, நம்மளுக்கு வேண்டியதை ஏதாவது நம்ம முக்கியமான பொருளையோ, அந்த முக்கியமான பொருள் நம்ம பொருளாகவே இருந்தாலோ இல்லை மனுஷர்களாகவே இருந்தாலும் அது நம்மளுக்கு விட்டு போகுதுன்னா, அது நம்ம வந்து நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னும் போது அவர்கிட்ட வேண்டும்னா அது நம்ம விட்டு போகாது, என்றைக்குமே அது நம்மக்கிட்ட வந்துடும். நம்ம முழுக்கமாக நம்பிக்கையாக அந்தோனியார்கிட்ட நம்ம வேண்டி அவர்கிட்ட எல்லாமே நம்ம சொல்லிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அவர் நடத்தி கொடுத்துருவாருங்க. அவர் வந்து நீங்கள் எதுவுமே நீங்கள் கவலைப்பட வேணாம். அந்த நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து எல்லாமே வந்து எதிர்பார்க்குறது ஒரு நம்பிக்கையான உண்மையான ஒரு நம்பிக்கையான ஒரு ப்ரேயர் மட்டுமே தான். அந்த ப்ரேயரை நீங்கள் ஒரு 5 செகண்டோ 1 செகண்டோ நீங்கள் பண்ணாலும் போதும், அந்த ப்ரேயர் கேட்கப்படும். அந்த ப்ரேயர் கேட்கப்பட்டு உங்களுக்கு அற்புதம் நடக்கப்படும் அப்படின்றது தான் உண்மை. ஸோ இந்த வீடியோ மூலயமா இதை நீங்கள் தெரிஞ்சுப்பீங்கன்னு நம்புகின்றேன். இன்னும் நிறைய வீடியோ அப்கமிங் வீடியோஸ் இந்த சேனலில் வரும், வெயிட் பண்ணுங்கள். இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை நீங்கள் பாருங்கள். வீடியோ பார்க்குற அனைவரும் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பிளெஸிங்ஸை எல்லாருக்குமே நீங்கள் ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்ததுக்காக நன்றி. இன்னும் அப்கமிங் வீடியோஸ்க்காக, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகிற வீடியோஸ்க்காக காத்திருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். இப்போது அந்தோனியார் கிட்ட ஒரு குட்டி ஜெபம் வந்து நம்ம பண்ணலாம்.
புனித அந்தோனியாரே, எங்களுக்காக எங்களுடைய குடும்பத்துக்காகவும் என்றென்றும் மன்றாடும் எங்களுடைய புனிதரே, நீ என்றும் எங்களுக்காக மன்றாடும்படி உங்களிடம் வேண்டிக் கொள்கிறோம். எங்கள் தேவைகளை நீங்கள் சந்தித்து, எங்களுடைய தேவைகளை நீங்கள் அறிந்து எங்களுக்கு அதை நல்லபடியாக செய்து தருமாறு உங்களை மன்றாடுகின்றேன். அதுபோல எங்களுக்கு எந்தாவது கஷ்டங்கள் நெருங்கும் போதோ, இல்லை சாத்தானின் சூழ்ச்சியில் நாங்கள் விழும்போதோ, அந்த சூழ்ச்சியிலிருந்து எங்களை விடுதலை பெற்று, எங்களை சாத்தான் கிட்ட போகாமல் எங்களை விடுதலை பெற்று எங்களுக்கு விடுதலையும் கொடுத்து நல்லபடியாக எங்களை காத்து வருளும் எங்கள் அந்தோனியாரே. ஆமேன். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். புனித அந்தோனியாரே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆமேன்.